அத்தியாயம் எண்பத்தைந்து அச்சுறுத்தும் வாள் மூன்று. முந்தைய சண்டையில் இருந்த அதே ஆழ்ந்த கவனத்துடன் Long Hao Chen அங்கே அசையாமல் நின்றான். அவன் அமைதியாக ஆற்றல் சேமிப்பு திறனை பயன்படுத்தி எதிரியான குய்வூவின் மீது தனது கவனத்தை பதித்தான். இந்த ஆரம்பச் சுற்றுகள் தொடங்கியதிலிருந்து இதுதான் போட்டியின் மிகவும் அமைதியான சண்டை. இரு தரப்பிலும் யாரும் தாக்கவில்லை, அசையாமல் ஒருவரை ஒருவர் எதிர்கொண்டனர். ஆனால் அங்கு அமைதியான சூழல் இல்லை. காரணம், சண்டை இல்லையென்றாலும் நடுவர் தலையிடவில்லை. ஆற்றல் சேமிப்பு திறன் நிரந்தரமாக நீடிக்காது அல்லவா? லாங் ஹாவோ சென்னின் ஆன்மீக சக்தி தீர்ந்துவிட்டால் அவன் சேமித்த ஆற்றலை கட்டாயம் பயன்படுத்தியே ஆக வேண்டும். அப்போது அவன் ஒரு தாக்குதலை தொடங்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாவான். ஆனால் நேரம் செல்லச் செல்ல குய்வூவின் முகத்தில் பதற்றம் அதிகமாக தெரிந்தது. லாங் ஹாவோ சென் முன்பு போலவே ஆற்றலை சேமித்துக் கொண்டிருந்தான். இரண்டு முழு நிமிடங்கள் ஓடிவிட்டன. எல்லோருக்கும் தெரியும், ஆற்றல் சேமிப்பு திறனை எவ்வளவு நேரம் பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக அது மாறும். ஆனால் ஆன்மீக சக்தியின் செலவும் அதிகமாகும். லாங் ஹாவோ சென் பயன்படுத்திய இந்த திறனை எப்படி எதிர்கொள்வது என்று குய் யிங் தனது மகனுக்கு விளக்கமாகச் சொல்லியிருந்தார். ஐந்தாவது படிநிலையின் கீழ் ஆற்றல் சேமிப்பு திறனின் ஒவ்வொரு நிமிடமும் ஐநூறு யூனிட் ஆன்மீக சக்தியைச் செலவழிக்கும். இப்போது இரண்டு நிமிடங்கள் கடந்துவிட்டதால் பதினான்கு வயது பையனான லாங் ஹாவோ சென் குறைந்தபட்சம் ஆயிரம் யூனிட் ஆன்மீக சக்தியை சேமித்திருப்பான். இவன் பைத்தியக்காரனா? தாக்குதலுக்கு தயாராகிறானா? ஆனால் இவ்வளவு தூரத்திலிருந்து அது எப்படி முடியும்? குய்வூவின் மனம் குழப்பத்தால் நிரம்பியது. அவனுக்கு அதிக பதற்றம் ஏற்பட்டது. ஆனால் இந்த நேரத்தில் அவனால் பாதியில் நிறுத்த முடியவில்லை. லாங் ஹாவோ சென்னின் ஆற்றல் சேமிப்பு திறனை தடுக்க அவன் ஏற்கனவே தனது வாய்ப்பை இழந்துவிட்டான். ஆயிரம் யூனிட் ஆன்மீக சக்தி சேமிக்கப்பட்டது. இப்போதே அவன் நம்ப முடியாத சக்தி வாய்ந்த தாக்குதலை நடத்த முடியும். குய்வூவால் காத்திருப்பதை தவிர வேறு வழியில்லை. அவன் லாங் ஹாவோ சென்னை நெருங்க துணியவில்லை. நேரம் மெதுவாக கடந்து சென்றது, ஒரு கனவை போல. மூன்று நிமிடங்கள், ஏற்கனவே மூன்று நிமிடங்கள். குய்வூ மட்டுமல்ல, ஓய்வறையில் இருந்த அனைத்து போட்டியாளர்களும் மூச்சு விடுவதையே நிறுத்திவிட்டனர். ஆயிரத்து ஐநூறாவது ஆன்மீக சக்தி நிலை. அது ஏழாவது தர கிராண்ட் நைட்டின் நிலை. பதினெட்டு வயதுக்குட்பட்ட எந்த இளைஞனுக்கும் இவ்வளவு சக்தி இருக்க முடியாது. மிக முக்கியமாக லாங் ஹாவோ சென்னின் ஆற்றல் சேமிப்பு இன்னும் தொடர்ந்தது. நான்கு நிமிடங்கள் கடந்தபோது ஓய்வறையில் ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டது. குய்வூவால் நடுவரை முறைத்து பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அவன் உரத்த குரலில், இது சாத்தியமில்லை, இவனால் ஐந்தாவது படிநிலையை அடைந்திருக்க முடியாது என்று கத்தினான். இரண்டாயிரமாவது ஆன்மீக சக்தி நிலை என்பது பூமி வீரனாக இருப்பதை மட்டுமல்லாமல் ஆன்மீக சக்தி திரவமாக மாறியிருப்பதையும் குறிக்கும்.
ஆனால் பதினான்கு வயது பையன் Long Hao Chen இதுவரை வெளியிட்ட ஆன்மீக சக்தி திரவமாக மாறியதற்கான எந்த அறிகுறியையும் காட்டவில்லை. ஆனாலும் அவனின் ஆற்றல் சேமிப்பு திறன் முழுமையாக நான்கு நிமிடங்கள் நீடித்தது. இது குய்வூவின் எதிர்பார்ப்புகளை வெகுவாக மிஞ்சியிருந்தது. அதே திறன் ஒளியின் வாரிசு உடலமைப்பை நம்பியிருந்தால் லாங் ஹாவோ சென்னின் ஆன்மீக சக்தியை மிகக் குறைவாகவே செலவழிக்கும் என்பது அவனுக்கு எப்படி தெரியும்? குய்வோ நடுவரை பார்த்து இது சாத்தியமில்லை என்று உரக்க கத்திக் கொண்டிருந்தான். அதே சமயம் Long Hao Chen திடீரென்று நகர ஆரம்பித்தான். அவன் வலது காலை பலமாக தரையில் ஊன்றினான். ஒரு தங்க அம்பு போல குய்வூவை நோக்கி முழு பலத்துடன் பாய்ந்தான். ஆற்றல் சேமிப்பு திறனின் மூன்று வினாடிகள் இந்த நேரத்தில் ஆரம்பித்தன. தான் மாட்டிக்கொண்டிருக்கும் நிலையை பற்றி கேள்வி கேட்டுக்கொண்டிருந்ததால் குய்வூவின் எதிர்வினை சற்றே தாமதமானது. எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அவன் இந்த தாக்குதலை எதிர்க்க வேண்டும். எதிர்ப்பது என்பது வெற்றி பெறுவதற்கு சமம். ஏனெனில் லாங் ஹாவோ சென்னின் ஆன்மீக சக்தி ஏற்கெனவே அதன் உச்சவரம்புக்குச் செலவிடப்பட்டிருந்தது. அவனது கேடயத்திலிருந்து ஒரு அடர் சிவப்பு ஒளி வீசியது. ஒரு சிவப்பு ஒளி நேரடியாக அவனது சிவப்பு ஓடு புழுவின் உடலுக்குள் நுழைந்தது. அடுத்த நொடியே சிவப்பு ஓடு புழு வானத்தை நோக்கி பார்த்தபடி கர்ஜித்தது. அதன் கண்கள் இரத்தச் சிவப்பாய் மாறின. அதன் உடலின் ஒட்டுமொத்த ஆற்றல் உடனடியாக ஆக்ரோஷமாகவும் குழப்பமாகவும் மாறியது. குய்வோ வைத்திருந்த கேடயம் ஒரு ஆன்மீக தர உபகரணத்திற்குச் சமம். அதற்கு இரத்த வெறி என்ற துணை திறன் இருந்தது. இரத்த வெறி இன் தாக்கத்தால் சிவப்பு ஓடு புழுவின் தாக்குதல், பாதுகாப்பு மற்றும் வேகம் அனைத்தும் ஒரு நிமிடம் முழுவதும் உடனடியாக பத்து சதவீதம் அதிகரித்தன. இதற்கிடையில் குய்வூவின் கையில் இருந்த ஈட்டி ஒரு திகைப்பூட்டும் ஒளியை வெளியிட்டது. அதுவும் ஒரு ஆன்மீக ஆயுதமே. அதற்கு உடல் ஊடுருவல் என்ற துணை திறன் இருந்தது. உடனடியாகச் செயல்பட்ட குய்வூ தனது சிவப்பு ஓடு புழுவை மிக வேகமாகச் செல்லும்படி கட்டளையிட்டான். பக்கவாட்டில் பைத்தியக்காரத்தனமான வேகத்தில் பாய்ந்து லாங் ஹாவோ சென்னிடமிருந்து தூரத்தை அதிகரிக்க அவன் கடுமையாக முயற்சித்தான். நேரத்தை வீணடிப்பது அவனது ஒரே குறிக்கோள். லாங் ஹாவோ சென்னின் ஆற்றல் சேமிப்பு திறன் வீணாகிப் போக வேண்டும். இந்த போட்டியின் வெற்றி தனக்கே சொந்தமாக்கிக் கொள்வதுதான் அவனின் நோக்கம். ஒரு நொடிக்குள்ளேயே லாங் ஹாவோ சென் முப்பது மீட்டர் தூரம் பாய்ந்தான். இப்போது குய்வூவிலிருந்து நூறு மீட்டர் தூரத்தில் இருந்தான். அவனது வலது கால் மீண்டும் தரையில் பலமாக ஊன்றியது. முந்தைய ஆற்றல் சேமிப்பு திறனால் சுருக்கப்பட்ட ஆன்மீக சக்தியின் உதவியுடன் அவன் சற்று திசையை மாற்றிக்கொண்டு குய்வூவை நோக்கி இன்னும் வேகமாக பாய்ந்தான். அடுத்த நொடிக்குள் அவன் முப்பத்தைந்து மீட்டர் தூரத்தை கடந்துவிட்டான். குய்வூவுக்கும் அவனுக்கும் இடையிலான தூரம் அறுபது மீட்டராக குறைந்தது. அறுபது மீட்டர் மட்டுமே இருந்தது. குய்வூவின் முகத்தில் ஏற்கனவே ஒரு வெற்றி புன்னகை பூத்தது. ஐந்தாவது படிநிலைக்கு கீழே உள்ள வீரர்களுக்கு தாக்குதலின் அதிகபட்ச தூரம் பதினைந்து மீட்டர் மட்டுமே. கடைசி நொடியில் என்ன நடந்தாலும் லாங் ஹாவோ சென்னால் நாற்பத்தைந்து மீட்டர் தூரத்தை கடந்து தாக்குதல் எல்லைக்குள் நுழைய முடியாது.
அதோடு லாங் ஹாவோ சென் நேராக அவனை நோக்கி பாயவில்லை. பெங் லாங் ஹாவோ சென்னின் இடது கால் தரையில் விழுந்தபோது ஒரு சிறிய பள்ளம் தரையில் ஏற்பட்டது. மேலும் வேகம் எடுத்து அவன் கிட்டத்தட்ட உடனடியாக நாற்பது மீட்டர் தூரத்தை கடந்தான். மூன்று அடிகளில் மூன்று வினாடிகளுக்குள் லாங் ஹாவோ சென் நூறு மீட்டருக்கும் அதிகமான தூரத்தை கடந்துவிட்டான். நான்காவது படிநிலையைச் சேர்ந்த ஒரு வீரனுக்கு இது அனைத்து சாதனைகளையும் முறியடித்த ஒரு பாய்ச்சல். ஆனால் இந்த நேரத்தில் அவன் குய் ஊவை நோக்கி பைத்தியக்காரத்தனமாக பாய்ந்து கொண்டிருந்தாலும் இன்னும் முப்பது மீட்டர்கள் கடக்க வேண்டியிருந்தது. மூன்று வினாடிகள் முடிந்தன. அவன் சேமித்த ஆன்மீக சக்தி சிதறடிக்கப்பட வேண்டும். முட்டாள் என்ற வார்த்தை கிட்டத்தட்ட அனைத்து பார்வையாளர்களின் எண்ணங்களிலும் தோன்றியது. மேடையிலிருந்து வெகு தொலைவில் அமர்ந்திருந்த மரியாதைக்குரிய பெரியோர்களில் ஒரு பகுதியினரும் அதையே நினைத்தனர். அவர்களின் பார்வையில் லாங் ஹாவோ சென் சிறிதும் சந்தேகமில்லாமல் தோற்கப் போகிறான். இத்தகைய தாக்குதல் பாணியை தேர்வு செய்த அவன் ஒரு முட்டாளா? ஓய்வறையின் முதல் வரிசையில் இருந்து லாங் ஹாவோ சென்னை முன்பு நேருக்கு நேர் பார்த்த கருப்பு உடை அணிந்த இளைஞனுக்கு ஒரு குழப்பமான தோற்றம் இருந்தது. அவனது உறுதியான முகத்தில் புருவங்கள் சுருங்கி இவன் என்ன செய்கிறான் என்று முணுமுணுத்தான். பின் இந்த நேரத்தில் லாங் ஹாவோ சென் தன்னை கேள்வி கேட்டவர்களுக்கு தனது செயல்களால் பதிலளித்தான். நான்காவது அடியை எடுத்து வைத்தான். அவன் சற்றும் வேகம் குறைக்கவில்லை. ஆனால் இது பயன்படுமா? ஒவ்வொரு பார்வையாளரும் அதே கேள்வியை யோசித்தனர். ஆற்றல் சேமிப்பு திறனின் ஆன்மீக சக்தி ஏற்கனவே சிதறடிக்கப்பட்டது. அப்படியானால் அவன் பாய்ந்தால் என்ன? அது அவனை எதிரிக்கு ஒரு மணல் மூட்டையாக மட்டுமே மாற்றும். இந்த முறை குய்வூ ஓடவில்லை. அவனது சிவப்பு ஓடு புழு அசையாமல் நின்று திடீரென்று தலையை உயர்த்தியது. அதன் ஆக்ரோஷமான உடல் லாங் ஹாவோ சென்னின் தாக்குதலை வரவேற்றது. இரண்டு தங்க ஒளிவட்டங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக குய்வூவின் உடலில் பூத்தன. இரண்டும் காவல் வீரர்களின் மேம்படுத்தும் திறன்கள். அவனது கையில் இருந்த ஈட்டி ஒரு மின்னல் போல லாங் ஹாவோ சென்னை நோக்கி பாய்ந்தது. அவனது வட்டக்கேடயம் அவனது மார்புக்கு முன்னால் வைக்கப்பட்டது. அவனது முகம் ஒரு வெற்றி புன்னகையுடன் மலர்ந்தது. லாங் ஹாவோ சென்னை அவன் அலட்சியமாக பார்த்தான். அதே சமயம் காற்றில் உயர்ந்த லாங் ஹாவோ சென் இறுதியாக தனது நகர்வை செய்தான். அவனது மின்னும் பிரகாசமான கேடயமும் அவனது ஜொலிக்கும் ஒளி வாளும் வீரமாக முன்னால் பாய்ந்தன. மைதானத்தின் ஓரத்தில் ஒப்பிட முடியாத அளவுக்கு திகைப்பூட்டும் பிரகாசமான ஒளி வீசியது. ஒளியால் ஆன ஒரு உறுதியான தங்க வாள் முனை புறப்பட்டது. குய்வூவால் தான் கண்டதை நம்ப முடியவில்லை. அவனது ஈட்டி அதை தாக்கியபோது. ஒளி முள் வீரர்கள் கற்றுக்கொள்ளும் முதல் நீண்ட தூர திறன். ஆனால் லாங் ஹாவோ சென் ஒளி முள் திறனின் முழு ஆற்றலையும் பயன்படுத்தினான்.
இந்த தாக்குதல் ஒளி முள் திறனின் எல்லைகளை முழுமையாக மிஞ்சியிருந்தது. உறுதியான பிரகாசமான வாள் முனை உண்மையான உலோகத்தின் தன்மையை கூட கொண்டிருந்தது. அது தூரத்தை குறைத்தபோது பூமியை பிளக்கும் அளவுக்கு கம்பீரமாக தோன்றியது. ஹோங்! ஈட்டி இரண்டாக உடைந்தது, கேடயம் துண்டுகளாக சிதறியது, கவசம் அழிக்கப்பட்டது. குய்வூ பறந்து சென்றான். குய்வூவின் உடல் ஒரு பெரிய பைத்தியக்கார டிராகனால் நேராக தாக்கப்பட்டதைப் போல தோன்றியது. அவனும் அவனது சிவப்பு ஓடு புழுவும் ஒன்றாக பறந்து சென்றன. அவை மைதானத்திற்கு மேலே இருந்த ஒளி பாதுகாப்பு கவசத்தின் மீது கடுமையாக மோதி பின்னர் தரையில் விழுந்தன. குய்வூ மற்றும் சிவப்பு ஓடு புழுவின் வாய்களிலிருந்து ஒரே நேரத்தில் இரத்தம் வெளியேறியது. நடுவர் உட்பட பார்வையாளர்களில் ஒளி முள் குய்வூவின் ஈட்டியுடன் மோதிய நேரத்தில் என்ன நடந்தது என்பதை தெளிவாக பார்க்க முடிந்தவர்கள் சிலரே. அந்த நேரத்தில் ஒரு சிறிய மாற்றம் நிகழ்ந்தது. ஒளியின் வாள் முனை குய்வூவை நேரடியாக தாக்காமல் அவனது பக்கவாட்டில் தாக்கியது. ஆனால் ஈட்டி அதை சற்றும் தடுக்கவில்லை. பூ லாங் ஹாவோ சென் தரையில் உறுதியாக நின்றான். அவனது சுற்றிலும் இருந்த பிரகாசமான ஒளி மெதுவாக சிதறியது. அவனது முகத்தை பார்த்தால் சண்டையின் தொடக்கத்தில் இருந்த நிலையை விட எந்த மாற்றமும் இல்லை என்று தோன்றியது.